கொடைக்கானல் போகலான்னு சொல்லி ரெடியா இருக்க சொன்ன விஜய் அதுக்கு பிறகு வெண்ணிலாவை காணோன்னு சொல்லி தேடுறாங்க. அப்பதான் எங்க குமரனுக்கும் இங்க விஜய்க்கும் இடையில பிரச்சனை வருது. எல்லாம் உங்களாலதான், நான் உங்களை என்னமோ நினைச்சேன் விஜய், ஆனா நீங்க இப்படி காவேரி வாழ்க்கையில விளையாடி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதனால ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையும் வர செய்து நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை, நான் எப்படியாவது காவேரியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா காவேரி கிளம்புனவங்க இங்க எல்லாருக்கும் முன்னாடி தன்னுடைய வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற யமுனா, நீ இப்படி பணத்துக்காக தான் போய் அந்த ஆளுகிட்ட விழுந்திருக்கியா? அவரை கல்யாணம் பண்ணதுக்கு காரணம் பணத்துக்காக தானாக்கா? எதுக்காகக்கா இப்படி பண்ண? இப்போ இவர் இல்ல, அடுத்து வேற யாரை கல்யாணம் பண்ணிக்க போற? அடுத்து யார்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நீ இதுக்காக இப்படியெல்லாம் பண்ண போறேன்னு சொல்லி யமுனா கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப அழுதுட்டு இருக்க எங்க காவேரி என்ன பண்ணிருக்காங்கன்னா, போதும் யமுனா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை என்னை பத்தி நீ பேசக்கூட கூடாதுன்னு சொல்ல இங்க கங்காவும் என்ன பண்றது என்ன பேசுறதுன்னு தெரியாம யார் பக்கம் நிக்கிறதுன்னு கூட தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. சாரதா அழுகுறாங்க. பாட்டி வந்துட்டு யமுனாவை திட்டுறாங்க. நர்மதா அழுதுட்டு இருக்க நேரத்துலதான் எங்க குமரனுமே வீட்லயே இருந்துட்டு இருக்காங்க. குமரன் அப்பதான் கேக்குறாங்க யமுனா கிட்ட, ஏன் யமுனா இப்படி பேசுறேன்னு சொல்லி இங்க கேட்கும் போதுதான் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சுதான் அங்க நின்னுட்டு இருக்காங்க. அப்போ யமுனாவை பார்த்து காவேரி ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க, நர்மதாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக தாண்டி நான் அந்த கல்யாணத்தை பண்ணினேன். ஆனா இந்த கல்யாணத்துக்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதை யோசிக்கல. நான் எனக்கு தேவைப்பட்டது நர்மதா நல்லா இருக்கணும், நர்மதா குணமாகணும், அதை மட்டும் பத்தி தான் நான் யோசிச்சேனே தவிர என் வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறதுக்கான நேரம் அது இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால்தான் அந்த இக்கட்டான சூழ்நிலையில வேற வழி இல்லாம நான் விஜயை கல்யாணம் பண்ணினேன். விஜயும் நானும் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த அக்ரிமெண்ட் பத்தின எந்த விஷயத்தையும் பத்தி எங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது கூட கிடையாதுன்னு எங்க காவேரி சொல்றாங்க. தேவையில்லாம அவரை பத்தி தவறா பேசுறத நிறுத்திக்கோ யமுனா அப்படின்னு சொல்லி திட்டுறது மட்டும் இல்லாம, நீ இப்ப பயத்துல பேசுற, எங்க நான் உன் வாழ்க்கைக்குள்ள திரும்பி வந்துருவனோன்ற ஒரு பயத்துல பேசுற. சத்தியமா சொல்றேன் யமுனா, என்னால உன் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் உன்னைய விருப்பப்பட்டுதான் நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். நிவினும் நீயும் சந்தோஷமா சேர்ந்து வாழணும்ன்றதான் என்னுடைய விருப்பம். நிவினோட மனசுல வேற என்னமோ இருக்குன்னா அதை மாத்த வேண்டிய பொறுப்பு உன் கையில இருக்கு. நிவினும் நானும் காதலிச்சோன்னு தெரிஞ்சுதானே நீ அவர் மேல் ஆசைப்பட்ட. இப்போ நீ நிவினை சந்தேகப்பட்டு பேசுறது ரொம்ப தவறா இருக்கு. முக்கியமா என்னை பத்தியும் விஜய் பத்தியும் பேசுறத இதோட நிறுத்திக்கோ. இதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேரையும் பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு எங்க காவேரியை நேரடியாவே திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போகும்போதான் கங்காவும் எங்க காவேரியை நிக்க சொல்றாங்க. நிக்காம காவேரி போயிட்டே இருக்க அங்க ஓடி வர கங்கா யமுனாவை பார்த்து, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, அங்க என்னமோ எங்க டைரியில எழுதி வச்சிருந்ததுனால அந்த கோவத்தை கொண்டு வந்து காட்டுறியே, உனக்கோ எனக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு தோணுச்சாடி? இங்க யார்கிட்டயாவது பணத்துக்கு கையேந்தி போய் நம்ம நின்னோமாடி? இங்க இவர் பண்ண தவற கூட மறைச்சிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தான் மேல பழிய போட்டுக்கிட்டு பண்ணவதாண்டி இவ. இவளை போய் இப்படி தப்பா பேசுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இங்க பார், நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், முதல்ல உன் புருஷனை கண்டிச்சு வைக்கிறதுக்கான ஒரு வழியை பாரு அப்படின்னு சொல்றாங்க யமுனாவை பார்த்து கங்காவும். இதுக்கப்புறம் இந்த வீட்டுல எங்க கண்ணு முன்னாடி நிக்காத யமுனா, முதல்ல போய் முதல்ல உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொல்லி யமுனாவையும் திட்டி அனுப்பி விட்டாராங்க கங்கா.
அழுதுகிட்டே யமுனாவும் போறாங்க. இங்க சாரதா தலையில அடிச்சுட்டு உட்காரு, காவேரி எங்க போனான்னு தெரியல மாப்பிள்ள, முதல்ல போய் அவளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி குமரன் கிட்ட சாரதா சொல்றாங்க. சாரதா சொன்னதுமே எங்க குமரன் அறக்க பறக்க வண்டி எடுத்துட்டு போகும்போது தான் இடைக்கும் இடையில விஜயை பாக்குறாங்க. விஜய்க்கும் எங்க யமுனா, விஜய், குமரன், நிவின் இவங்களுக்குள்ள பிரச்சனையும் வருது. சரின்னு சொல்லி இங்கேருந்து விஜயும் ஒரு பக்கம் தேடி போறாங்க, குமரன், நிவின் ரெண்டு பேரும் இன்னொரு பக்கம் தேடி போறாங்க. எங்கேயுமே காவேரி கிடைக்கல. ரொம்ப சோர்ந்து போய் குமரன் வீட்டுக்கு வரதை பார்த்த எங்க கங்காவுக்கு ரொம்ப பதட்டமா போயிடுது. என்னங்க காவேரி எங்க பாத்தீங்களா, அவ எங்கங்க இருக்கான், பின்னாடி வராளா அப்படின்னு எட்டி எட்டி பாக்குறாங்க. அது வந்து கங்கா, அவ நான் பார்க்கல, நானும் எனக்கு தெரிஞ்ச இடம், நிவினுக்கு தெரிஞ்ச இடம், அவளோட ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரையும் விசாரிச்சுட்டேன். ஆனா எங்க போனான்னு எனக்கு எதுவுமே தெரியலையேன்னு சொல்லும்போது டக்குன்னு எங்க கங்காவுக்கு தோணுது, ஏங்க ஒரு தடவை அவ கொடைக்கானலுக்கு போனால, ஒருவேளை அவ கொடைக்கானலுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல கங்கா, நானும் அதை பத்தி எல்லாமே விசாரிச்சுட்டேன், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்ல, ஒருவேளை நமக்கு தெரியாம போயிருந்தா என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நாளைக்கு மறு வேலையா நம்ம கொடைக்கானல் போகணும் அப்படின்னு எங்க கங்காவும் சொல்ல குமரனும் சரின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுல எங்க சாரதாவுக்கு கொஞ்சம் கூட தூக்கமே வரல. தாத்தா பாட்டின்னு எல்லாருமே பதட்டத்தோட தான் இருக்காங்க. அப்பதான் எங்க வீட்டுல வேலை பாக்குறவங்க என்ன பண்றாங்க, விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. என்ன இது, யாருடைய ஃபோனுன்னு தெரியாம அட்டன் பண்ணி பேசுறாங்க விஜய். ஹலோ யாருன்னு கேக்குறப்போ, தம்பி நான் தான்ப்பா உங்க வீட்டுல வேலை பாக்குறேன்ல அப்படின்னு சொல்றப்போ, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது இல்லப்பா தம்பி, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம அப்படின்னு ரொம்ப தயக்கப்படுற எங்க வேலைக்கார அம்மா கிட்ட, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, காவேரியை பத்தின விஷயம் எதுவும் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க, இல்லப்பா தம்பி, நான் இங்க வெண்ணிலாவுடைய ரூம்க்கு அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனேன், அந்த நேரத்துல உங்க சித்தப்பா வந்திருந்தார் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, சித்தப்பா வந்திருந்தா தாத்தாவோ பாட்டியோ எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிருப்பாங்களே அப்படின்னு சொன்ன சொல்லி கேக்குறாங்க. இல்ல காவேரி அம்மா இந்த வீட்டை விட்டு காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு இருந்தாங்க, அதான் பாட்டியும் எங்க தாத்தாவை கூட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டாங்க, அந்த நேரத்துல தான்ப்பா வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, வந்து என்ன பண்ணாரு, வந்தது போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லப்பா தம்பி, வந்ததும் வெண்ணிலாவுடைய ரூம்க்கு வெண்ணிலாவை போய் பார்த்தாரு, ரொம்ப நேரமா ஏதோ பேசின மாதிரி எனக்கு சத்தம் கேட்டுச்சு, வெண்ணிலா குரலும் எனக்கு நல்லா கேட்டுச்சுப்பா, அதான் நான் உங்க ரூம்க்கு சாப்பாடு எடுத்துட்டு போன மாதிரி போனேன், நான் போனதுமே ரெண்டு பேருமே பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டாங்கப்பா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க நீங்க அப்படின்னு எங்க விஜய் கேட்க, ஆமாப்பா நான் எதுக்கு போய் சொல்ல போறேன், நடந்ததுதான்ப்பா சொல்றேன், எனக்கு என்னமோ இதுல கொஞ்சம் மர்மமாவே இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இங்க யாரோ வராங்க நான் ஃபோன் வச்சிடறேன்னு சொல்லி இங்க ஃபோன் வச்சிடறாங்க. வேலைக்காரமா இப்படி தனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது.
அப்பதான் எங்க விஜய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெண்ணிலாவை நம்ம வீட்ல இருந்து பாத்துக்க முடியாது, எப்படியும் காவேரியை தேடி போறோம், காவேரியை கண்டுபிடிச்சாலும் திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஐடியாவில இல்ல, எப்படியாவது சமாதானப்படுத்துறதுக்காக கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சுதான் எங்க விஜய் தன்னுடைய போன் கேமராவை ஆன் பண்ணி அங்க இருக்க மறைவான இடத்துல போனை வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா வெண்ணிலா என்ன பண்றா ஏது பண்றான்னு எங்க தான் போன்ல இருந்தே பாத்துக்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்பதான் தன்னுடைய போனை எடுத்து இங்க விஜய் பாக்குறாரு. அந்த போன்ல எங்க உள்ள வந்து அன்பரசு உட்காரதும் வெண்ணிலா பேச ஆரம்பிக்கிறதும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்போ உள்ள வர அன்பரசு எங்க வெண்ணிலாவை பாக்குறாங்க. என்ன வெண்ணிலா, உனக்கு இப்படி தலையில அடிபட்டு நீ இப்படி எந்த சுயநினைவும் இல்லாம விஜய் மட்டுமே ஞாபகம் வச்சிருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நான் தான் உன்னை நடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்ததுக்கு பிறகு நீ நடிக்கிறதை விட்டுட்டு நிஜமாவே அவனை காதலிக்க ஆரம்பிச்சதான் எனக்கு பிடிக்கவே இல்லை. சொத்துக்கு ஆசைப்பட்டு நீ அவனை காதலிக்கிற மாதிரி நடிச்சியோ இல்லை உண்மையிலேயே காதலிச்சியோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. அதனாலதான் உன்னையே இந்த வீட்டை விட்டு விரட்டி அனுப்புனேன். ஆனா உங்க அம்மா அப்பா அல்பாயுசுல போய் சேருவாங்கன்னு நான் என்னத்தை கண்டேன்? உனக்கு எப்படி ஆகும்னு நானும் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அதுலயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால காவேரிக்கு எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு தெரியுமா? உண்மையிலே அது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுறப்போ ஒரு அளவுக்கு மேல பொறுக்க முடியாத வெண்ணிலா தான் நடிக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு, போதும் நிறுத்து, உன் நடிப்பை நம்பியோ இல்ல நீ பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கோ நான் பழைய வெண்ணிலா கிடையாது, இப்ப நான் புதுசா வந்திருக்க வெண்ணிலான்னு சொன்னதை கேட்ட எங்க அன்பரசு தயங்கி நிக்கிறாங்க. என்ன நீ இப்படி பேசுற, உனக்கு எல்லாம் மறந்துடுச்சுன்னு சொன்னாங்க, விஜய் தவிர வேற எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு அஜய் என்கிட்ட போன்ல சொன்னான், ஆனா நீ என்ன நல்லா ஞாபகம் வச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு அன்பரசு, நீ யாரு, நீ எப்படிப்பட்டவன் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும். உன்னைய வச்சு நான் இனி இந்த வீட்டுல உன்கிட்ட கோவத்தை காட்டுறதுனால எனக்கு எதுவும் ஆக போறதில்ல. எனக்கு நான் இழந்த வாழ்க்கை எனக்கு திரும்பி வரணும். விஜய் கூட இதே வீட்டுல நான் சந்தோஷமா வாழணும், அதுதான் எனக்கு வேணும். அதுக்கு இடைஞ்சலா இருக்க காவேரி இப்ப போயிட்டா, இனிமே இந்த இடத்துல நான் தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்றதும் இதை கேட்ட எங்க அன்பரசு, பரவாயில்ல, நான் நடிக்க கூட்டிட்டு வந்தா நான் நீ என்கிட்டயே நல்லா தான் நடிச்சிருக்க. சரி நடந்து முடிஞ்சதெல்லாம் விடு, இப்போ நீ இங்க காவேரி இருக்கிற இடத்துக்கு வந்துட்ட, காவேரியும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, இதுக்கப்புறம் இந்த வீட்டோட அதிகாரம் சொத்து எல்லாமே உன் கைக்கு உன் பேருக்கு தானே வரப்போகுது. அதுல அப்படியே எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டா உனக்கு நல்லது. ஏன்னா உன் இடத்துல காவேரி இருந்தா அவள்கிட்ட நாங்க இதை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஆனா இப்ப நீ காவேரி இடத்துக்கு நீ வந்ததுக்கு பிறகு உன்கிட்ட கேக்குறதுனால எங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட வெண்ணிலாவும், சரி நீ சொல்ற டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன், நான் சொல்ற மாதிரி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணனா நீ சொல்ற மாதிரி நானும் கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ விஜய்க்கு முன்னாடி காவேரியை கண்டுபிடிக்கணும், காவேரியை ஒரே எதிரியா போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க வெண்ணிலா.
வெண்ணிலா சொன்னதை கேட்டதும் எங்க அன்பரசு, என்ன நீ இவ்வளவு பெரிய விஷயத்த அசால்ட்டா சொல்ற, காவேரியை போட்டு தள்ளுறதுன்னு அவ்வளவு ஈஸியான்னு சொல்லி கேட்க, நீ தானே எங்க அம்மா அப்பாவை போட்டு தள்ளுன அப்படின்னு சொல்லும் போது, ஏய் என்ன தேவையில்லாத பழியெல்லாம் ஏன் மேல போடுற, உங்களை வீட்டை விட்டு அனுப்புனது மட்டும்தானா, அதுக்கப்புறம் உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்படி ஆனதுன்னு நானும் எதிர்பார்க்கல அப்படின்னு அன்பரசு சொல்ல, எது எப்படியும் ஆனா நீ கொலை செய்யற அளவுக்கும் தயங்கக்கூடிய ஆளு தானே, சொத்து பத்து வேணும்னா அதை நீ செஞ்சுதானே ஆகணும், காவேரியோட இடத்துக்கு இனி நான் தான் வரப்போறேன், விஜய் என்னை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுக்கு காவேரி இடைஞ்சலா இருக்கானா காவேரியை போட்டு தள்ளுறதானே சரின்னு வெண்ணிலா சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல தான் அந்த அம்மா உள்ள வந்துட்டு இங்க சாப்பாடு கொண்டு வரும்போது ரெண்டு பேருமே ஸ்டாப் பண்ணிடுறாங்க பேச்ச. அவங்களும் அதை வச்சுட்டு வெளியில போனதுக்கு பிறகுதான் வெண்ணிலா பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுல இங்க இருந்துகிட்டு நம்ம பேசுறது சரியா இருக்காது, வீட்டுல எங்க தாத்தா பாட்டியும் இல்லை, ஆனா இந்த வேலைக்காரிக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா அப்புறம் நமக்கு பிரச்சனை ஆயிடும், முதல்ல நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போ, எது எப்போ எப்படி நடக்கணும்ன்றத நான் உனக்கு சொல்றேன், முதல்ல இங்க காவேரியை கண்டுபிடிச்சு அவளை போட்டு தள்ளுறதுக்கான வழியை மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அனாவசியமா இந்த வீட்டுக்கு அடிக்கடி வரதோ என்னைய பாக்குறதோ இல்ல பேசுறதோ வேணாம், ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நானே உனக்கு கால் பண்றேன், நம்பர் கொடுன்னு சொல்லி எங்க நம்பரை வாங்கிக்கிறாங்க வெண்ணிலாவும். அங்கேருந்து அன்பரசும் கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இது அப்படியே தன்னுடைய போன்ல பாத்துட்டு இருக்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்போ காவேரிக்கியோட உயிருக்கு ஆபத்துன்னா அது வெண்ணிலாவால தானா அப்படின்னு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. இந்த விஷயத்த தாத்தா கிட்ட எப்படியாவது சொல்லணுமே அப்படின்னு சொல்லும்போது, வேணாம், தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்சா ரொம்ப பதட்டப்படுவாங்க, ஒருவேளை வெண்ணிலாவால அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துரும்னு கூட எனக்கு பயமா இருக்கு, அதனால தாத்தா பாட்டிக்கு இப்போதைக்கு தெரிய வேண்டாம், நம்ம காவேரியை நல்லபடியா உயிரோட மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு வெண்ணிலா முன்னாடி நிறுத்தி வெண்ணிலாவை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பி ஆகணும்னு விஜய் நினைக்கிறாங்க. அதுக்காக தான் இங்க காவேரியை தேடியும் போயிட்டு இருக்காங்க. வெண்ணிலா மேல இருக்க கோவம் இன்னும் அதிகமாகுது. அதே போல எங்க காவேரியை நினைச்ச ஒரு பயம், படபடப்பு, பதட்டம் இது எல்லாமும் இன்னும் அதிகமாகுது. ஒருவேளை அந்த பசுபதி கையில இங்க வெண்ணிலாவோ, ஒருவேளை அந்த பசுபதி கையில காவேரி சிக்கியிருந்தா என்ன ஆயிருக்கும்? அன்னைக்கே மனசாட்சி இல்லாம காவேரி கிட்ட நடந்துகிட்டான். இன்னைக்கு அதுவும் அன்பரசு சொல்லி சம்மந்தி சொல்லி அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டான்னா காவேரி இல்லாத வாழ்க்கையினால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காது வெண்ணிலா. நீ விரிச்ச வலையில கடைசியில விழ போறது நீ மட்டுமா தான் இருப்ப. நீ என்னதான் எங்க காவேரிக்கு குறி வச்சாலும் சிக்க போறது நீதான் வெண்ணிலா அப்படின்னு நினைச்சிட்டு எங்க பைக்கை ஸ்பீடா ஓட்டி போயிட்டே இருக்காங்க காவேரியை கண்டுபிடிக்கிறதுக்காக. காவேரி எங்க இருக்கா, தயவு செஞ்சு நீ கண்ணு முன்னாடி வந்து நில்லு காவேரின்னு ஒரு கடவுள் முன்னாடி போய் நின்று அழுகவும் செய்யறாங்க விஜய். விஜய்க்கு இப்படி அழுததும் கிடையாது, கடவுள் முன்னாடி போய் நின்று வேண்டதும் கிடையாது. ஆனா இப்போ இப்படியெல்லாம் செய்யறத பார்த்து விஜய்க்கு ஒரு பக்கம் ரொம்ப ஒரு மாதிரியா தான் இருக்கு. நான் என் அம்மாவை மீண்டும் பார்க்கணும்னு சொல்லி கூட இந்த கடவுள் முன்னாடி வந்து நின்று நான் அழுததில்லை காவேரி. ஆனா இன்னைக்கு நான் உனக்காக இங்கே நான் கடவுள்கிட்ட வந்து நிக்கிறேன்னா நீ எனக்கு எந்த அளவுக்கு முக்கியன்றதை மட்டும் நினைச்சு பாரு காவேரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா காவேரியை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து கடவுளேன்னு இங்க திரும்ப திரும்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க விஜயும்.
விஜயோட இந்த கஷ்டத்துக்கு ஆறுதலா கண்டிப்பா காவேரி திரும்ப கிடைப்பாங்கன்ற நம்பிக்கை ஒரு பக்கம் விஜய்க்கு இருந்தாலும் இன்னொரு பக்கம் எங்க காவேரிக்கு வெண்ணிலாவால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவ திரும்ப என்கிட்ட நல்லபடியா வந்து சேரணும்னு மனமுருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வீட்டுக்கு போற நிவினும் வந்துட்டு களைச்சு போறாங்க. யமுனா உட்கார்ந்துட்டு இருக்கதை பார்த்து, சி நீ எல்லாம் ஒரு பொண்ணா, இப்படி ஒரு பொண்ணா நான் லைஃப்ல பார்த்தது கூட கிடையாது. காவேரி தங்கச்சி வாழ்க்கைக்காக அவ வாழ்க்கையை அடமான வச்சு அவ கல்யாணம் பண்ணா. ஆனா கடைசியில விஜய் என்கிட்ட வந்து தெளிவா சொல்லிட்டாரு, காவேரியை நான் அனுப்ப மாட்டேன், காவேரி எனக்கு மட்டும்தான் சொல்லிட்டு போனாரு. ஆனா நீ என்னடானா இப்படி போய் காவேரி கிட்ட பேசியிருக்க, உனக்கெல்லாம் எப்படி மனசு வந்துச்சுன்னு சொல்லி இங்க நிவின் வந்து திட்டமும் செய்றாங்க. திட்டு நிவின், என்னை எவ்வளவு வேணாலும் திட்டுங்க, நான் என் இடத்துல இருந்து கொஞ்ச நாள் நீங்க யோசிச்சு பார்க்கணும்னு சொல்ல போதும் நிறுத்துறியா? கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம உன்னுடைய ஒரு ஆசைக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கூடவே எங்க காவேரி நின்னு கல்யாணத்தையும் பண்ணி வச்சான். ஆனா அப்படிப்பட்ட காவேரியை நீ சந்தேகப்பட்டல, சொந்த அக்காவை சந்தேகப்படுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் எப்படிதான் மனசு வந்துச்சோ? நீ எல்லாம் நல்ல கலெக்டர் ஆயிடுவ, கலெக்டர் ஆகி மக்களுக்கு நல்லதுதான் செய்ய போற பாரு அப்படின்னு சொல்லி இங்க பேசிட்டு போக, நல்லா சொல்லுடா நிவின், இவெல்லாம் என்னைக்கு கலெக்டர் ஆகி எந்த குடியை கெடுக்க போறான்னு தெரியல. இப்போ உனக்கு மனைவியாகி நம்ம குடும்பத்தை கெடுக்க வந்த மாதிரி ஊர்க்காரங்க எல்லாருடைய குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு தான் இவ கலெக்டர் ஆகுறேன்னு சொல்றான்னு இங்க நிவின் அம்மாவும் திட்டுறாங்க. யமுனா தான் செஞ்ச தவறை நினைச்சு ஒரு பக்கம் அக்காவை காணும் நினைச்சு அழுதுட்டும் இருக்காங்க இங்க யமுனாவும். வீட்டுல இருக்க குமரனுக்கு தூக்கம் வரல. ஆனா விஜய் மட்டும் தேடி அலைஞ்சிட்டே இருக்காரு காவேரிய. காவேரி எப்படியாவது என் கண்ணுக்கு சிக்கிடுவான்ற நம்பிக்கை அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கிறதுனாலதான் கொஞ்சம் கூட தூக்கம் இல்லாம ஓயாம ஓடிக்கிட்டே இருக்காங்க. வீட்டுல இருக்க குமரனும் நடந்த விஷயத்த சொல்ல, நீங்க எதுக்குங்க அவர்கிட்ட கோவப்பட்டீங்க, கோவப்படுற அளவுக்கு அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்ன கங்கா எல்லாரையும் விட நீதான் அவர் மேல கோவப்படுவேன்னு நினைச்ச, நீ இப்ப என்னடானா அவருக்கு சப்போர்ட்டா பேசுறேன்னு சொல்ல, என்னதான் எங்க காவேரியை கான்ட்ராக்ட் மேரேஜ்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க காவேரி அவர் கூட உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தா தான் நான் பல தடவை கவனிச்சிருக்கேன். எங்க விஜய் காவேரியை பத்தி பேசுறதும் காவேரி விஜயை பத்தி விட்டு கொடுக்காம பேசுறதும் அது எல்லாம் நடிப்பு மாதிரி எனக்கு தோணவே இல்லை. அவங்க கண்ணுல அந்த உண்மையான அன்பு பாசம் எல்லாமே தெரிஞ்சுது. அப்படி இருக்கும்போது நீங்க அவர்கிட்ட இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்ல, என்ன கங்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் எங்க சாரதாவும், ஆமா மாப்பிள்ள, என்னதான் எங்க காவேரி இங்க பணத்துக்காக அவரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இல்ல அவரே பணத்துக்காக எங்க காவேரியை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னைக்கு அவங்க சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதுதானே நமக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்ல அத்தை அப்படின்னு எங்க குமரன் பேச வரும்போது, இப்போ பாருங்க, இப்போ நீங்களும் வீட்டுக்கு வந்துட்டீங்க, நிவினும் வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனா இங்க இன்னும் வீட்டுக்கு வராம காவேரிக்காக அலைஞ்சு தெரிஞ்சு தேடிட்டு இருக்கிறது விஜய் தான். விஜயோட அந்த உண்மையான குணம் தான் இன்னமும் அவரை வீட்டுக்கு வரவிடாம பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி காவே கங்காவை எங்க கங்கா குமரனை பார்த்து சொல்லவும் செய்யறாங்க. குமரன் இதை நினைச்சு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் எங்க காவேரி எப்படியாவது கிடைச்சிடணும் அப்படின்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிட்டும் இருக்கார். எல்லாம் என்னாலதான் கங்கா, என்னால மட்டும்தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி ரொம்ப அழுகவும் செய்ய, விடுங்கங்க விடுங்கங்கன்னு சொல்லி எங்க கங்கா தான் குமரனை தேத்தி விட்டுட்டே இருக்காங்க. ஆனா அங்க வெண்ணிலா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க விஜய் எப்போ வருவான்னு சொல்லி. கண்டிப்பா அவன் இப்ப வரப்போறது கிடையாது, இந்த காவேரியை தேடி அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால வரப்போறது கிடையாது. நாளைக்கு காலையில எப்படியும் விஜயோட காதுக்கு தகவல் வரும் இந்த காவேரி செத்துட்டான்னு அப்படின்னு நினைச்சு இங்க வெண்ணிலா ஒரு பக்கம் யோசனையில இருக்க தாத்தா பாட்டி கவலையில இருக்கிறத பார்த்து இங்க உள்ள பார்த்துட்டே போறாங்க வெண்ணிலாவும். பாத்தீங்களாங்கங்க எப்படி போறா பாருங்க, இவளை பார்த்தா எதுவுமே ஞாபகம் இல்லாத ஒரு பொண்ணு மாதிரியா தெரியுது, எல்லாம் வேணும்னே பண்ற மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு காவேரி வீட்டை விட்டு வெளியில போயிருக்கானா அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த வெண்ணிலா தான் சொல்லி எங்க பாட்டி ரொம்பவும் கோவமா பேசவும் செய்றாங்க. விடு கல்யாணி, எப்படியும் விஜய் எங்க காவேரியை கூட்டிட்டு வந்துருவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு எங்க தாத்தா சொல்லிட்டு இருக்கவும் செய்றாங்க எங்க கல்யாணி கிட்ட. ஆனா விஜய் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இடத்துல உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகவும் செய்றாங்க. ப்ளீஸ் காவேரி என்கிட்ட வந்துடுடி, உன்னை இல்லாத என்ன என்னால எப்படி இருக்க முடியும், கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்து என்னை விட்டு போனியா, இப்போ உனக்கு வர ஆபத்து தெரியாம நீ எங்க இருக்கன்னு தெரியாம நான் எப்படி புலம்பிட்டு இருக்கேன் பாரு, இப்போ நீ எங்க இருக்கன்னு சொல்லி எங்க விஜய் யோசிக்கிறாங்க. அப்பதாங்க காவேரி ஒரு குடோன்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்கதும் அவங்க மயக்கமா இருக்கிறதும் இது போல சில விஷயங்களும் நடக்க செய்யுது. ஆனா எங்க காவேரி பக்கத்துலதான் இருக்காங்க. பக்கத்துல கொஞ்ச தூரத்துல இருக்க ஒரு குடோன்குள்ளதான் இருக்காங்க. கண்டிப்பா விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்தாலும் இல்ல குடோனுக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அங்க போனா அது கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். அப்பதான் வந்து என்ன நடக்குதுன்னா, விஜய் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க நேரத்துல வண்டி வந்து ரிப்பேர் ஆகி நிக்குது. இதை பார்த்த விஜய் வந்துட்டு அந்த வண்டியை போய் சரி பண்ணி கொடுக்குறாங்க. சரி பண்ணி கொடுத்ததும் அவங்களும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துட்டு அந்த குடோன் பக்கமா தான் போறாங்க. குடோன் பக்கமா போகும்போதுதான் இந்த வண்டியில இருந்து சில பொருட்கள் கீழே விழுகுது. ஐயோ, இந்த பொருளெல்லாம் மிஸ் பண்ணிட்டு போறாங்களே, இது அவங்களுக்கு ரொம்ப சேல்ஸ் பண்ற பொருளா இருக்கும், அது தெரியாம அப்படின்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்க, விஜய் தன்னுடைய காரை எடுத்துட்டு அந்த குடோன் பக்கமாவே போறாங்க. இந்த குடோன்ல தான் எங்க பசுபதியோட ஆட்களும் அன்பரசும் நின்று அங்க அந்த காவேரியை வந்து கட்டி போட்டுட்டு ஒரு வந்துட்டும் இருக்காங்க. இப்போ விஜய் உள்ள போறாங்க, அவங்க காரை எடுத்துட்டு வெளியே போறாங்க. விஜய் வரதை அவங்க கவனிக்கல, அவங்க போறத விஜய் வந்துட்டு கவனிச்சிடுறாங்க. உள்ள போற எங்க விஜய், இவங்க எதுக்கு இந்த பக்கம் வந்துட்டு போறாங்க, ஒருவேளை இது பசுபதி தெரிஞ்ச குடோனா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வருது. ஒருவேளை காவேரி இங்கதான் இருப்பாளா அப்படின்னு நினைச்சு இங்க ரொம்ப பதட்டப்படவும் செய்றாங்க. என்ன சார் எதுக்கு பின்னாடியே வந்திருக்கீங்கன்னு சொல்ல, இல்ல இது உங்க குடோன்ல இருக்கிற பொருள் தானே, அங்க மிஸ் ஆயிடுச்சு, அதான் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லி இங்க கொடுக்குறாங்க. ஓ ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்ட, என்ன இன்னும் நின்னுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இல்ல இங்க வேற எதுவும் ஆட்கள் வருவாங்களா, இப்ப வெளியில போனாங்களா அவங்க யாருன்னு சொல்லி கேட்க, ஓ அவங்களா, இந்த குடோனுக்கு ஓனருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, அடிக்கடி இங்க வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க பசுபதியையும் அன்பரசையும் பார்த்து. ஓ அப்படியேன்னு சொல்லி இங்க விஜய் என்ன பண்றாங்க, அந்த ஆட்களுக்கு தெரியாமலே கார்ல வந்து ஏறினவங்க இங்க டக்குன்னு கார்ல விட்டு இறங்கி ஒரு உள்ள போயிடுறாங்க. போய் தேடி பாக்குறாங்க. தேடி பார்த்தா அங்க எங்கேயுமே காவேரி காணும். காவேரி எங்கன்னு எங்கன்னு சொல்லி காவேரியை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. காவேரி அரை மயக்கத்துல இருக்கிறதுனால பேசக்கூட முடியல. அவங்க கையில வேற அவங்க கிட்டேருந்து தப்பிக்கும் போது இந்த கையில அடிபட்டதுனால அவங்களுடைய நரம்பு கட்டாயி பிளட் ரொம்ப லாஸ் ஆயிட்டு இருந்திருக்கு. இதனால மயக்கத்திலே இருக்க காவேரியால பேசக்கூட முடியல. அப்போ எங்க விஜய்க்கு வந்துட்டு கொஞ்சம் தூரத்துல போகும்போது அந்த பிளட்டு வந்துட்டு கால்லப்படுது. என்ன இதுன்னு சொல்லும் போது ஒரே பிளட்டா இருக்கு. காவேரிக்கு என்னாச்சு, ஒருவேளை காவேரி அந்த வெண்ணிலா சொன்ன மாதிரி எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டப்படுறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. டக்குன்னு என்ன பண்றாங்க, கொஞ்ச தூரம் வந்து பார்த்தாதான் அங்க காவேரி மயக்க நிலைமையில கிடக்கிறத விஜய் கவனிக்கிறாங்க.
அங்கேருந்து ஓடி வர விஜய் இங்க காவேரியை பார்த்ததும் அழுக செய்யறாங்க. கட்டை அவிழ்க்கிறாங்க. வாயு கையு காலுன்னு எல்லாத்துலயும் இருக்க கட்டை எடுத்துட்டு காவேரியை தூக்கிக்கிட்டு வேகமா ஓடுறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகாது காவேரி, நான் இருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையில நானும் இருக்க மாட்டேன். ஒருவேளை வெண்ணிலா உன்னை முழுசா ஏதாவது ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் இல்லை செஞ்சுட்டாலோ கண்டிப்பா நான் அவ கூட வாழ மாட்டேன். நீ இருக்கிற இடத்த தேடிதான் நானும் வருவேன். நீ இல்லாத வாழ்க்கையில நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி எங்க அழுதுகிட்டே வண்டியை ஓட்டிட்டு வேகமா போறாங்க விஜயும். விஜய் போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி எங்க காவேரியை காப்பாத்தவும் செஞ்சுறாங்க. ஆனா இங்க வெண்ணிலா அடுத்த நாள் காலையில தான் கையால தான் அந்த காவேரியை கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்க எங்க வெண்ணிலா அன்பரசு வந்துட்டு வெளியில கூட்டிட்டும் வராங்க தாத்தா பாட்டி இல்லாத நேரத்துல. அப்பதான் எங்க வீட்டுல இருக்க தாத்தா பாட்டிக்கு விஷயமும் தெரியுது. தா அதாவது விஜய் மூலமா. இப்பதான் விஜய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க வெண்ணிலாவை ஆசிரமத்துல இருந்து ஒரு ஆளு கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, அந்த ஆசிரமத்துல இருந்து வந்த ஆளு கிடையாதுப்பா, இங்க அன்பரசு அனுப்புன ஆளுன்னு விஜய் சொன்னதை கேட்டு இன்னும் பேரதிர்ச்சி ஆகுறாங்க தாத்தா பாட்டி. அதுக்கு பிறகுதான் எங்க தாத்தா பாட்டிக்கு எல்லா விஷயமும் தெரியவும் செய்தேன். ஆனா அங்க குடோனுக்கு போய் பாக்குற வெண்ணிலாவுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. என்ன இது அப்படின்னு சொல்லி எங்க வே காவேரி எங்க அப்படின்னு அன்பரசுகிட்டையும் பசுபதிகிட்டையும் கோவத்தோட கேட்க, இங்கதானே அடைச்சு வச்சிருந்தோம், எங்க பேர்ப்பாவ அப்படின்னு சொல்லி எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது பிளட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ அவ கையில அடிபட்டு இருந்ததுமா அப்படின்னு சொல்றாங்க எங்க அன்பரசும். என்ன இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்கன்னு எங்க ரொம்ப கோபமா வெண்ணிலா பேசவும் செய்யறாங்க. கொஞ்ச நேரத்துல அங்க வந்து நிக்கிறாங்க விஜயும். விஜய் வந்து நிக்கிறத பார்த்த வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. விஜய் விஜய் அப்படின்னு அப்படியே நடிக்க ஆரம்பிக்க பல்லான்னு ஒரு அறைய விடுறாங்க எங்க வெண்ணிலாவுக்கு. கீழே விழுற வெண்ணிலாவுக்கு தலையில அடிபட்டுருது. அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க வெண்ணிலா. அப்போ அங்க இருக்கிற அஜய் பசுபதினு எல்லாரையும் அடிக்கவும் செய்யறாங்க. வெண்ணிலாவுக்கு மயங்க விழுந்ததும் உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வெண்ணிலாவை ஏத்தி விட்டுறாங்க எங்க விஜயும். அதுக்கு பிறகு காவேரியை பார்க்கவும் போறாங்க. காவேரியை அட்மிட் பண்ணிருக்க அதே ஹாஸ்பிட்டல்ல தான் வெண்ணிலா கொண்டு வந்து அட்மிட் பண்றாங்க. ஆனா வெண்ணிலா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு தான் அங்க இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டு தாத்தா பாட்டி, நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், இந்த மாதிரி ஆஹ் அடுத்தவங்களை கொலை செய்யணும், உன் வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினைக்க வந்தவளுக்கு இப்படிப்பட்ட தண்டனையே பெரிய விஷயம் தானே எங்க பாட்டி சொல்லிட்டு இருக்க நேரத்துலதான் அன்பரசு பசுபதினு எல்லாரும் அதே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. அன்பரசுக்கு கையை கால் இது எல்லாமே ரொம்ப ஸ்பாயில் ஆயிடுது. அதே போலதான் அங்க பசுபதிக்கும். ராகினி ஓடி வந்தாலுங்க, நீ எல்லாம் என்ன பொண்ணுனே தெரியல, உன் கூட வளர்ந்த இந்த பொண்ணுக்கு எப்படிதான் உன்னால துரோகம் பண்ண முடிஞ்சதோ, முதல்ல நீ அந்த வீட்டுக்கு வரவே கூடாது, உன் அப்பனுடைய உன் அப்பன் ஊருக்கு போன்னு சொல்லி எங்க பாட்டி திட்டவும் செய்றாங்க. அங்க காவேரியை உள்ள போய் பாக்குறாங்க. காவேரி படுத்திருக்கதை பார்த்து இன்னமும் பயம் அதிகமாகுது. அவளுக்கு ஒன்னும் ஆகாதுல பாட்டி, ஒன்னும் ஆகாதுல தாத்தான்னு சொல்லிட்டு எங்க அழுதுட்டே இருக்காங்க விஜய். அதெல்லாம் ஒன்னும் ஆகாது பண்ணு எங்க தாத்தாவும் பாட்டியும் தைரியமும் சொல்லிட்டு இருக்காங்க விஜய்க்கு. அதே போல வீட்டுல இருந்து ஓடி வர அவங்க ஃபேமிலி எல்லாருமே எங்க காவேரியை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க யமுனா நிவின் எல்லாருமே வராங்க. யமுனா ஓடி வந்து விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம நடந்த விஷயத்த சொல்லவும் செய்ய, என்ன யமுனா நீ அவ்வளவு போய் சந்தேகப்பட்டுட்டியா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பேசினதோட சரி. அதுக்கப்புறம் யமுனா கிட்ட அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. வா யமுனான்னு சொல்லி எங்க நிவின் தனியா கூட்டிட்டு வந்து நிக்கவும் செய்யறாங்க. நீ பேசின பேச்சுக்கு உன்னை இங்க நிக்க வைக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு எங்க நிவின் சொல்லவும் செய்ய அமைதியா நின்னுட்டு இருக்காங்க எங்க யமுனாவும். கங்கா, குமரன், பாட்டி, அப்புறம் சாரதான்னு எல்லாரும் காவேரி கண்ணு முழிக்கிறதுக்காகவே காத்துட்டு இருக்காங்க.
விஜய்க்கு தான் இது இன்னும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. காவிரி எப்போ போய் பார்க்க போறோம்னு ஒரு எதிர்பார்ப்போட நின்னுட்டு இருக்காங்க விஜயும்.